இது உங்கள் தமிழ் நேசன் TV YouTube channel.
கிழக்கு மேற்கு நெடுஞ்சாலை கட்டுமான பணிக்கு பல தரப்பினர் தியாகம் செய்துள்ளனர். பேரா மற்றும் கிளாந்தான் மாநிலங்களை இணைக்கும் கிழக்கு மேற்கு நெடுஞ்சாலை கட்டுமான பணிக்கு தியாகம் செய்துள்ள அனைத்து தரப்பினரின் தியாகங்கள் பாராட்டக்கூடிய ஒன்று என தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி கூறினார். கிழக்கு மேற்கு நெடுஞ்சாலை கட்டுமான வரலாறு கடந்த 1950ஆம் ஆண்டுகளில் தொடங்கியதாக இன்று இங்கு கிழக்கு மேற்கு நெடுஞ்சாலை வரலாறு மீதான நிகழ்ச்சியை தொடக்கி வைத்து அவர் பேசினார். பெக்கான் ஜலி, கிளாந்தான் மற்றும் கம்போங் கொலாரும் கெரிக் பேராக்கை இணைக்கும் இந்த நெடுஞ்சாலை காலஞ்சென்ற முன்னாள் பிரதமர் துங்கு அப்துல் ரஹ்மானின் உத்தேசமாகும். ஆனால் பாதுகாப்பு மற்றும் பொருளாதாரம் காரணங்களால் அது நிறைவேறவில்லை. இருப்பினும் அப்போதைய துணை பிரதமர் காலஞ்சென்ற துன் அப்துல் ரசாக்கின் உறுதியான நிலைப்பாட்டின் காரணமாக கடந்த 1971ஆம் ஆண்டில் இந்த நெடுஞ்சாலையின் கட்டுமான பணி தொடங்கியது. இந்த நெடுஞ்சாலை கட்டுமான பணியின் போது மலாயா கம்யூனிஸ்ட் கட்சியின் கீழுறுப்பு செயல் மற்றும் தாக்குதலால் பல பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக 10 லட்சம் ரிங்கிட் நஷ்டத்தை அரசாங்கம் எதிர்நோக்கியது. 27 ஆகஸ்ட் 1974ஆம் ஆண்டில் கம்யூனிஸ்ட் கட்சியினர் நடத்திய தாக்குதலில் 3 பொதுப்பணி ஊழியர்கள் கொல்லப்பட்டனர். இந்த தரப்பினரை நினைவில் கொள்ள தேசிய காப்பகம் நமக்கு அனைத்து தகவல்களையும் சேகரித்து வைத்துள்ளது பாராட்டக்கூடிய ஒன்று என செனட்டர் சரஸ்வதி குறிப்பிட்டார். சுங்கைபுலோவில் B40 பிரிவினருக்கு இலவச மருத்துவ சோதனை. சுங்கைபுலோ மக்கள் சேவை மையத்தின் ஏற்பாட்டில் அச்சுற்று வட்டார B40 பிரிவு மக்களுக்கு இலவச மருத்துவ சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. கிளினிக் ஷிஃபாவுடன் இணைந்து மேற்கொள்ளப்பட்ட இம்முகாமிற்கு நாடாளுமன்ற உறுப்பினரும் தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துறை துணை அமைச்சர் டத்தோ ஆர் ரமணன் கலந்து கொண்டார். சுங்கைபுலோ மக்கள் ஆரோக்கியமான சூழலில் வாழ வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் இத்திட்டம் மேற்கொள்ளப்பட்டது. இதில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு உடல் ஆரோக்கியத்தை சோதனை செய்து கொண்டது மகிழ்ச்சி அளிப்பதாக ரமணன் கூறினார். B40 பிரிவைச் சேர்ந்த மக்கள் பயனடையும் வகையிலான நிகழ்ச்சிகளை மக்கள் சேவை மையம் தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இரட்டை போர் யானை நடுவில் வாகைப்பூ விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கொடி பாடல் அறிமுகம்.
நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த கொடி சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கொடியில் இரண்டு பக்கம் யானை வைக்கப்பட்டுள்ளது. இவை போர் யானைகள் ஆகும். நடுவில் வாகைப்பூ வைக்கப்பட்டுள்ளது. வாகைப்பூ தமிழ்நாட்டின் பூ ஆகும். அதை சுற்றி ஸ்டார்கள் வைக்கப்பட்டுள்ளன. இந்த கொடி முழுக்க முழுக்க தமிழ், தமிழ் தேசியம் ஆகியவற்றை பிரதிபலிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளதை பார்க்க முடிகின்றது. போர் வீரம், தோழமை, தைரியம் ஆகியவற்றை குறிக்கும் விதமாக இப்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது. வாகைப்பூ இதை குறிக்கும் விதமாக அமைந்துள்ளது. அதே சமயம் கொடிக்கான விளக்கத்தை மாநில மாநாட்டில் அறிவிப்பதாக விஜய் கூறினார். இன்று கொடி ஏற்றிய பின் கழக பிரதிநிதிகள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். அதன்படி நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணமற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன் என விஜய் கூறினார். பேரா மஇகா பொறுப்பாளர்கள் முழு பட்டியல் 2 வாரங்களில் வெளியிடப்படும். பேரா மாநில மஇகா பொறுப்பாளர்களின் முழு பட்டியல் இன்னும் 2 வாரங்களில் அறிவிக்கப்படும் என்று அதன் மாநில தலைவர் தான் ஸ்ரீ ராமசாமி கூறினார். அப்பொறுப்புகளுக்கு யாரை நியமனம் செய்வதென்று மஇகா தேசிய தலைவர் தான் ஸ்ரீ SA Vigneswaran மற்றும் துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ எம் சரவணனிடம் கலந்து ஆலோசித்த பின்னர் வெளியிடப்படும். இருந்தபோதும் மாநில மஇகா செயலாளராக நடப்பு செயலாளர் எஸ் சண்முகவேல் மீண்டும் இப்பொறுப்பு நியமனம் செய்யப்பட்டுள்ளதாகவும் மற்றவர்களின் நியமனம் திட்டமிட்டபடி 2 வாரங்களில் அறிவிக்கப்படும் என அவர் சொன்னார். கடந்த 10ஆம் திகதி சுங்கை சிப்போட்டில் நடைபெற்ற மாநில மஇகா பேராளர் மாநாட்டில் பேரா மாநில தலைவராக தான் ஸ்ரீ ராமசாமியை கட்சியின் தேசிய தலைவர் தான் ஸ்ரீ SA Vigneswaran நியமனம் செய்தார். இதன் பின்னர் இன்று இங்குள்ள பேரா மாநில மஇகா அலுவலகத்தில் நடைபெற்ற முதலாவது தொகுதி காங்கிரஸ் தலைவர்கள் சந்திப்புக்கு பின்னர் இந்த தகவலை தான் ஸ்ரீ ராமசாமி இவ்வாறு செய்தியாளர்களிடம் பேசினார். அண்ணியின் அடையாள அட்டையை பயன்படுத்தி பிரசவத்தை பதிந்த பெண் மீது குற்றச்சாட்டு. 39 வயதுடைய பெண் பிரசவத்திற்கு தனது அண்ணியின் அடையாள அட்டையை பயன்படுத்தியதற்காக நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டை எதிர்நோக்கியுள்ளார். ஐஷா ராமலிங்கம் எனும் அந்த பெண் இன்று ஈப்போ மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டார். கடந்த மே 6ஆம் திகதி ராஜ பெர்மைசூரி பைனுன் மருத்துவமனையில் பிரசவ வார்டில் அவர் இக்குற்றத்தை புரிந்ததாக மஜிஸ்ட்ரேட் எஸ் புனிதா முன்னிலையில் குற்றப்பத்திரிகை வாசிக்கப்பட்டது.
தம் மீதான குற்றத்தை அப்பெண் ஒப்புக்கொண்ட நிலையில் 2000 ரிங்கிட் அபராதம் விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டது. அபராதத்தை செலுத்த தவறினால் 2 மாதம் சிறை தண்டனை விதிக்கப்படும் என மஜிஸ்ட்ரேட் உத்தரவிட்டார். இரவு விடுதியில் குடிநுழைவுத்துறை அதிரடி சோதனை, 213 அந்நிய நாட்டினர் கைது. இன்று அதிகாலை தலைநகர் ஜலன் ராஜசூலானில் உள்ள இரவு விடுதி ஒன்றில் குடிநுழைவு துறையினர் நடத்திய அதிரடி சோதனையில் பல்வேறு குற்றங்களுக்காக 213 அந்நிய நாட்டினர் கைது செய்யப்பட்டனர். இன்று விடியற்காலை 12:45 மணியளவில் மேற்கொள்ளப்பட்ட இந்த ஒப் ககார் சோதனையின் போது தமது குழு 300 பேரை சோதனையிட்டு 109 பெண்கள் மற்றும் 104 ஆண்கள் உள்ளிட்ட 213 அந்நிய நாட்டினரை கைது செய்ததாக குடிநுழைவுத்துறையின் துணை தலைமை இயக்குநர் ஜெஃப்ரி எம்புக்தாஹா கூறினார். அந்த இரவு விடுதியில் உள்ள கராஓகே மையங்கள் 4000 வெள்ளி தொடங்கி 30,000 வெள்ளி வரை வாடகைக்கு விடப்பட்டுள்ளன. 30,000 வெள்ளி வாடகையிலான கராஓகே மையத்தில் வெளிநாட்டு பெண்கள் உட்பட முழுமையான சேவைகள் வழங்கப்பட்டு வந்தன என்று அவர் சொன்னார். அந்த 21 மாடி கட்டிடத்தின் 9வது மாடியில் செயல்பட்டு வந்த இந்த இரவு விடுதியில் சட்டவிரோத நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக பொதுமக்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் இந்த சோதனை நடத்தப்பட்டது என்று அவர் இச்சோதனை நடவடிக்கைக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த போது கூறினார். 13 வயது பெண் கற்பழிப்பு, 3ஆம் படிவ மாணவர் மீது குற்றச்சாட்டு. ஜொகூர் பத்துபஹாட்டில் 13 வயது தோழியை கற்பழித்ததாக நம்பப்படும் 15 வயதுடைய 3ஆம் படிவ மாணவர் மீது நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு கொண்டுவரப்பட்டது. கடந்த ஜூன் மாதம் ரெங்கேட் எனும் இடத்தில் வைத்து அவர் இக்குற்றத்தை புரிந்ததாக மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. இக்குற்றச்சாட்டு தொடர்பில் சம்பந்தப்பட்ட மாணவரிடம் வாக்குமூலம் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை. ஒரு தனிநபர் உத்தரவாதத்துடன் 1000 ரிங்கிட் தொகையுடன் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. இவ்வழக்கின் அடுத்த விசாரணை அக்டோபர் 9ஆம் திகதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.